பெண்களை எப்படி தாங்கியிருக்கிறாங்க அந்த குடும்பத்தில், அவங்க குடும்பத்தில் குடும்ப பெண்களை எல்லாம், குடும்ப பெண்களை மாத்திரமல்ல எல்லா பெண்களையும் உங்களுக்கெல்லாம் தெரியும், கேள்விப்பட்டிருப்பீங்க நிறைய விஷயங்கள். குப்பையை போட்டுட்டு இருந்த பெண்மணியோடு எப்படி நடந்து கொண்டார்கள். ஒரு மூதாட்டி ஊரை விட்டு வெளியேறி கொண்டிருந்தார், தன்னுடைய லக்கேஜ் எல்லாம் தூக்கிக்கிட்டு இந்த முகமது இங்கே வந்து குழப்பம் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எப்படி அவருடைய பொதியை அவர்கள் சுமந்தார்கள், எல்லை வரை அவர் போக வேண்டிய எல்லை வரை சென்று கொடுத்து விட்டு வந்தார்கள், அதெல்லாம் தெரியும். வாகனத்தில் ஏறுவதற்கு என்ன செய்வார்கள் என்று சொன்னால், ஒரு காலை முட்டி போட்டுட்டு இன்னொரு கால் நட்டு வச்சு தன்னுடைய முழங்கால் மீது காலை வைத்து அவர்களை அவருடைய வாகனத்திலே ஏற்றி விடுவார்கள். இப்போ வெஸ்டர்ன் கல்ச்சரில் பார்க்குறோம்ல, அரசராக இருந்தால் கூட என்ன பண்ணுறாரு, தன்னுடைய அரசியை இப்போ இருக்கக்கூடிய இப்போ இங்கிலாந்து அரசர்னு வச்சுங்க, சார்லஸ்னு வச்சுக்கோங்க, அவர் என்ன பண்ணுவார், அவர் இறங்கி வந்து இந்த பக்கம் டோரை திறந்து விடுவார் தன்னுடைய மனைவிக்காக வேண்டி. அவன் எடுத்துக்கிட்டான் அதெல்லாம். இந்த கலாச்சாரத்தில் காட்டு மிராண்டியாக இருந்த அவர்கள் இருண்ட கண்டமாக இருந்தது. நாகரிகத்தை கற்றுக் கொடுத்தது இஸ்லாம். மேற்குலகத்திற்கு நாகரிகத்தை கற்றுக் கொடுத்தது இஸ்லாம். விஞ்ஞானத்தினுடைய விதைகளை போட்டது இஸ்லாம். பெண்கள் வாகனத்தின் மேலே ஏறணும்னு சொன்னால் குதிரை ஒட்டகம் தானே உயரமாக இருக்குமா இல்லையா, எப்படி ஏறுறது? இன்னும் சொல்ல போனால் சஃபியாவுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவருடைய ஆடை விலகிவிடும் என்பதற்காக தன்னுடைய மேலங்கியை, ஒரு அங்கி, அந்த மேலங்கியை கழட்டி அவர்களை போர்த்தி அதுக்கப்புறமா என்ன பண்ணியிருக்காங்க, முட்டி போட்டு ஒரு காலில் முட்டி போட்டு ஒரு கால் நட்டு வச்சு அது தன்னுடைய முழங்கால் மீது அவருடைய பாதத்தை வைத்து மேலே ஏறுவதற்கு உதவி செய்திருக்கிறார். இப்படி நடத்தினார்கள். போர்க்களத்திலிருந்து திரும்பி வந்து கொண்டிருக்கிறார்கள். அம்பாரின்னா சொல்ல தெரியுமா, என்னன்னு தெரியுமா? அம்பாரி ஒட்டகங்கள் மீது, யானைகள் மீது ஒரு பல்லாக்கு மாதிரி, பல்லாக்குன்னு சொன்னது பல்லங்கின்னு தெரியும் இல்லையா, பல்லாக்கு மாதிரி இருக்கும். இது திரை போட்டு மூடப்பட்டிருக்கும். மதர்ஸ் ஆஃப் பிலீவர்ஸ், முஸ்லிம்களுடைய தாய்மார்கள் அன்னைமார்கள் இருக்கிறார்களே, இவர்கள் வருவதற்கு திரை போட்டு மறைக்கப்பட்டிருக்கும். அப்படி ஒரு அம்பாரியிலே, ஒட்டகத்தின் மீது வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அம்பாரியிலே தன்னுடைய மனைவிமார்கள் கொண்டு வரப்படுகிறார்கள். ஒருவர் அந்த ஒட்டகங்களை ஓட்டி வருவார், மூக்கணாங்கயிறை பிடிச்சி வேகமாக கூட்டிகிட்டு வருவார். அப்போ சொல்கிறாங்க, இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க அவருக்கு, உள்ளே இருப்பவை எல்லாம் கண்ணாடி சிமிழ்கள், ஜாக்கிரதையாக கொண்டு வாங்க, கவனமாக கொண்டு வாங்க, உடைச்சிடாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் கரிசனமும் இருக்கிறது, கரிசனமும் இருக்கிறது. பெண்களை இப்படித்தான் நடத்தணும்னு சொல்லிட்டு நம்முடைய மகன்களுக்கு நாம் சொல்லிக் கொடுக்க வேண்டும்.